விஜய் கட்சி வந்து இவ்வளவு பெரிய எழுச்சியை ஏற்படுத்துது, எல்லாரும் டாக் ஆஃப் the டவுனா, டாக் ஆஃப் the எலெக்ஷனா, man of the மேட்சா ஏன் விஜய் இருக்கிறார் அப்படின்னா, நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய பையன் பூரா அங்கதான் உட்கார்ந்துருக்கிறான். அவனா ஓடி வர்றான், அவனா வேலை பார்க்கிறான், அவனா தோரணம் கட்டுறான், அவனா கொடி கட்டுறான், அவனா அவ்வளவு வேலையும் பண்றான், வாலண்டியர் பண்றான். அப்ப அந்த கூட்டத்தை பார்த்து மற்ற கட்சிகளுக்கு வந்து கதி கலங்குது. இவங்களை கூட்டுறதுக்கு நம்ம குவார்டர் வாங்கி தர வேண்டியிருக்கு, பிரியாணி வாங்கி தர வேண்டியிருக்கு, சேர் போட்டு தர வேண்டியிருக்கு, போக வர வண்டி வைக்க வேண்டியிருக்குது. இவ்வளவு செஞ்சா சடைச்சுக்கிட்டே வர்றான், ஆமா வந்துட்டாலும் அப்படின்றான். அவன் என்னடான்னா காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் வெயில்ல நிக்கிறான். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக தவறுனது யாரு? எங்கள் அண்ணன் சீமான் நேத்து ரொம்ப அழகா பேசினார். தமிழன் தற்கூரி ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா தற்கூரி ஆக்குனது யாரு?
டிவிகே தான் ஒரு மாற்றம் உண்டாகும் டிவிகே வந்தா. அதனால தான் மெயினாக.
வேற ஏதாவது காரணம் இருக்குல்ல, இந்த காரணத்துக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்னா?
இன்னொன்று வந்து அவரோட ஃபேனு நாங்கள், அதனால். அதுக்கு அடுத்து பார்த்தா இத்தனை வருஷம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு கம்பேர் ஏதாவது மாற்றம் உண்டாகணும்னா டிவிகே வந்தால் தான் மாற்றம் உண்டாகும். இல்லைன்னா எப்போவுமே நார்மலாக நடக்கிற ஆட்சி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுதான்.
இளைய தளபதிக்கு தான்.
விஜய்க்கு தான் போடலான்னு இருக்கோம்.
விஜய் தானே.
விஜய்க்கு தான் போடுவோம்.
உதயநிதிக்கு போடுவோம்.
தளபதி விஜய்க்கு தான்.
விஜய் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்.
விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம். கண்டிப்பா தளபதிக்கு தான்.
விஜய்க்கு தான் எப்போ பார்த்தா விஜய்க்கு வந்தாலும் வரலாம், உதயநிதிக்கு இல்ல.
தளபதிக்கு தான். தளபதி
தளபதிக்கு போடலாம் ப்ரோ. அப்சல்யூட்லி விஜய்க்கு தான் ப்ரோ போடுவோம்.
விஜய்க்கு தான் ப்ரோ கண்டிப்பா.
ஆனா விஜய் தான் ப்ரோ. மாற்றம் வேணும்ல ப்ரோ. டிவிகே.
உங்க ஓட்டு டிவிகே.
டிவிகே.
டிவிகே தான் போடுவேன். நானும் டிவிகே தான்.
புதுசா யாராச்சும் வரட்டுமேன்றக்காண்டி விஜய்.
டிவிகே தான் bro.
My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
விஜய் தான். விஜய் ரசிகர் நான்.
ஆனா எப்படி பாக்குறீங்க? குறிப்பா வந்து சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் வந்து விஜய்க்கு பெருசா விழாது அப்படிங்கிற பேச்சு இருக்குது, அது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விஜய்க்கு தான் வரும்னு நினைக்கிறோம். அதனால
நம்ம ஃபேமிலியில எத்தனை வாக்கு இருக்கு இப்ப விஜய்க்கு?
அவங்க ஃபேமிலியில இருக்கு ஒரு பதினஞ்சு இருக்கு.
உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் நான் வரேன்.